தன்னைத்தானே அழகுபடுத்திக் கொள்வது யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள் பார்ப்போம்.
எது?
மனிதர்கள் கூட ஒரு நேரம் சோம்பேறித்தனப்பட்டு நம்ம தலைவாராமல் குளிக்காமல் அப்படி இருந்துருவோம்.
இல்லை, நல்லா தான் இருக்கு.
பட் ஆனால் பறவைகள் விலங்குகள் வந்து டெய்லி வந்து அவங்கள வந்து ரொம்ப ப்ரிஸ்காக வச்சுக்குவாங்க. அது போக அவங்களோட ஹேரெல்லாம் வந்து நல்லா சிக்கெடுத்து அப்படியே பொலிவாக வச்சுக்கிறோம். கோழிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு பறவைகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி விலங்குகளும் அப்படி தான்.
தான் கூனி வந்து முடியெல்லாம் சிக்கெடுத்து சிகை அலங்காரம் பண்ணி கொண்டு இருக்குது. அவங்க முடியெல்லாம் சீவிக்கிட்டு இருக்காங்க, அழகுபடுத்திட்டு இருக்காங்க அவங்களையே. எங்கால என்ன ஒரு கோழியை காணா, ரெண்டு பேர் நிற்கிறீங்க.
எங்கள் வீட்டு அழகிகள் எங்கள் கின்னிக்கோழி மூணும்.